தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கின்னு நம்முடைய பெரியோர்கள் பெருமையை தெரிஞ்சுக்கணும். அவளை எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வாழ்க்கை முழுவதும் பக்தியும் ஞானமும் வைராக்கியமும் இருந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில ஒரு நிறைவு இருந்தது வாழ்க்கை. நமக்கு இப்ப எது பண்ணாலும் நிறைவு இல்லை, எதுலையுமே ஒரு அன்சாட்டிஸ்பிகேஷன் தான் நமக்கு. ஒரு சின்ன இடம் இருந்தா கூட அந்த இடத்துல சௌக்கியமா சந்தோஷமா கொடுத்த நிறுத்தத்துக்கு அவளுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. நமக்கு ஒரு பெரிய லானோட அது என்னது யூடிஎஸ்ஆ அதை வச்சுட்டு வீடு கொடுத்தா கூட போற மாட்டேன். எல்லாத்துலயும் நமக்கு அதிருப்தி, அசந்துஷ்டா த்விஜோனஷ்டான்னு. சந்துஷ்டி இல்லைன்னா யாருக்குமே அது பிரயோஜனம் இல்லை, வாழ்க்கை நிலைக்காது. ஏதாவது ஒரு இடத்துல வாழ்க்கையில ஒரு லிமிடேஷன் இருக்கணும். ஜனமேஜயா கவலைப்படாத, நீ கேளு, இந்த சரித்திரம் உனக்கு மன அமைதியை கொடுக்கும்னு சொல்ல சேத்தா வைஷம்பாயன உவாச்சன வைஷம்பாயனர் ஜனமேஜயனுக்கு இந்த கதையை ஆரம்பிக்க போறார். இப்படி ஜனமேஜயனுடைய அபசர்ப்ப யாகம் நின்ற காரணத்தினாலே ஜனமேஜயர் வியாசரிடத்தில் பிரார்த்திக்க வியாசருடைய நியமனத்தினாலே வைஷம்பாயனர் ஜனமேஜயருக்கு மகாபாரத கதை சொன்னார் என்னும் இன்ட்ரோடக்ஷனை நைமிஷாரண்யத்துல சூத பௌராணிகர் சௌனகாதி மகர்ஷிகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். Main stream the conversation between Janamejayan and Vaishampayanar. அதை எடுத்து சொல்லும் பொழுது இன்னும் ஆடட் ஸ்டோரிஸ் அங்க. ஏன்னா அங்க நடந்த ஜனமேஜயருக்கு ஏன் வைஷம்பாயனர் வந்தார், ஜனமேஜயர் இடத்துல ஏன் வியாசர் வந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது அந்த கேள்விக்கு பதிலாக சூத பௌராணிகர் சௌனகாதி மகர்ஷிகளுக்கு நைமிஷாரண்யத்தில் இந்த கதையை சொல்லுங்க. இப்படித்தான் டெவலப்மெண்ட், இப்படிதான் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள புகுரும். அந்த உயர்ந்த கதையில எது பிரதானமாக சொல்லப்படுது அப்படின்னா பாண்டவர்களுடைய ஜனனம், கௌரவர்களுடைய ஜனனம். விஷ விருட்சம் என்பது கௌரவர்கள், சத்விருட்சம் பலவிருட்சம் என்பது பாண்டவர்கள். ரெண்டு விதமான விருட்சம், ரெண்டு விதமான மரத்தின் பெருமையை சொல்லி அந்த பாண்டவர்களுக்கு நடந்த துன்பங்கள், அந்த பாண்டவர்களுக்கு கௌரவர்களால் ஏற்பட்டதான பல இன்னல்களை எல்லாம் வர்ணிக்கிறது. அரக்கு மாளிகையில தீ வைக்கப்படுகிறது. வேக்ஸ் மியூசியம், அதான் வேக்ஸ் பேலஸ். அதுல விதுரனுடைய சாமர்த்தியத்தினால சுரங்கம் அமைத்து அதிலிருந்து வெளியேறி விதுரர் ஏற்பாடு செய்து வைத்திருந்த படகின் மூலம் கங்கையை கடந்து பாண்டவர்கள் ஏகசக்கரா நகரத்திற்குள்ளே நுழைந்து விடுகிறார்கள். இன்னொரு விஷயம் இருக்கு. ஒரு பெரிய அரக்கு மாளிகை, அந்த மாளிகையில நெருப்பு வச்சுட்டா பாண்டவர்கள் 5 பேரு, அடுத்தது யாரு? குந்தி தேவி. வாரணாவதம்னு பேர் அவ தங்கின இடத்துக்கு குந்தி தேவி. மொத்தம் 6 பேர், ஒரு பெண், 5 புருஷர்கள். இவாளுக்கு நெருப்பு வச்சு எரிச்சுட்டானா மொத்தம் கறிக்கட்டையா போனால் கூட டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணுமே, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வரணுமே.
ஃபாரன்சிக் ரிப்போர்ட் ஒண்ணுமே. அவ இறந்ததை எப்படி உறுதிப்படுத்திக் கொள்வது? அப்ப அங்க 5 பாடி வேணும்ல, பிளஸ் ஒரு லேடி பாடி வேணும்ல, சரியான வயசுல இருக்கணும் இல்லையோ? அது என்னன்னா, பாண்டவர்கள் வாரணாவதத்துல எரிஞ்சு போயிட்டாளா, அவ உசுரோடு இருக்காளா, இல்ல வேற விதத்துல அவளை கொல்லலாமா என்பதற்காக துரியோதனாலே அமர்த்தப்பட்ட 5 வேடுவர்கள் அவர் தாயார், அவர்களை கொன்று அந்த அரண்மனைக்குள்ள போட்டுட்டு இவ சுரங்க வழியா தப்பிச்சு போயிடுறான். அங்க துரியோதனுக்கு தேவை என்ன? 5 புருஷன் பாடி, 5 மேல் பாடி, ஒரு ஃபீமேல் பாடி, அதானே? அது எல்லாம் இருக்கு. மொத்தம் கறிக்கட்டையா போட்டு ஓஹோ பாண்டவர்கள் தான் போயிட்டான், இந்த பிரச்சாரம் தான் பாண்டவர்களுக்கு தேவை, பாண்டவர்கள் போயிட்டா பாண்டவர்கள் போயிட்டான்னு உலகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டான். பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டது, வாரணாவரத்துல பெரிய நெருப்பு பிடிச்சி எரிஞ்சுது அவன் மாளிகையில, அவர்கள் போயிட்டானா. ஜனங்களுக்கு தெரியும் இதை யார் பண்ணியிருப்பான்னு நல்லா ஜனங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லாம் பண்ணினாலும் ஒன்றும் பண்ண முடியாத இருக்கிற ஜனங்கள்ன்றது இந்த தேசத்துல என்னைக்குமே உண்டு. எல்லாம் தெரிஞ்சா வாயப்படி உட்கார்ந்துட்டு இருப்பான், வேற ஒண்ணும் பண்ண நாங்க என்ன சுவாமி பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு வெட்டி நியாயம் பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிற ஜனங்கள் உண்டோ இல்லையோ? இது பாண்டவர் காலத்திலேயே இருந்திருக்கு. பாண்டவர்கள் போயிட்டாலேன்றதான சமாச்சாரம் எங்கேயும் பிரச்சாரம் ஆயிட்டு இருக்கு. ஆனால் இதே சமயத்துல ஏகசக்கரா நகரத்துல பாண்டவர்கள் தங்கி இருந்தார்கள் ஒரு பிராமணனுடைய கிரகத்துல. அந்த ஏகசக்கரா நகரத்தில் பகாசுரன் என்னும் ஒரு அசுரன் அவர்களை துன்புறுத்தி கொண்டு வந்தான். தினந்தோறும் அவனுக்கு சாப்பாடு கொண்டு போகணும். சாப்பாடு கொண்டு போனா சாப்பாடு மட்டும் சாப்பிட மாட்டான், சாப்பாடு கொண்டு வந்தவாலே சாப்பிட்டுடுவான். அந்த பிராமணன் அழறான். ஒரு நாளைக்கு குந்தி தேவி கேட்கிறா, என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன அழற நீங்க? இப்ப இவாள்லாம் பிராமண வேஷத்துல இருக்கான், க்ஷத்திரியர்கள், ஆனால் பிராமண வேஷத்துல இருக்கான். ஒரு விதந்துவான பிராமண ஸ்திரீ, விடோ பிராமண ஸ்திரீ, அவளுடைய 5 பிள்ளைகளுடன் ஒரு வீட்டுல தங்கியிருக்கான். அந்த காலத்துல எல்லார் பேரும் நம்பிக்கை உண்டு. பிராந்தர்கள், வழிப்போக்கர்கள்னு பேரு, பிராந்தர்கள் இல்ல பிராந்தர்கள், வழிப்போக்கர்கள். வழிப்போக்கர்கள் வந்தா அவளுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுப்பா, உப்பு புளி மிளகு கொடுப்பா, அவ தலைப்படி சாப்பிட்றதுக்கு இடம் கொடுப்பா. அப்படித்தான் திவ்ய தேச யாத்திரைகள்லாம் பண்ணுவான். ஊர் ஊரா போய் சுவாமி தரிசனம் பண்ணணும், சுவாமியை சேவிக்கிறோம், பெருமாளை சேவிக்கிறோம்னா முன்னிருக்கிறது ரிசர்வ் செய்யப்படும். காபி, டிபன், ஆகார வசதி உட்பட. உங்களுக்கு சௌரியப்பட்டா பகவத் சேவை. பத்திரிகை அப்படிதான் போடுறான். இது இல்லைன்னா வரமாட்டா யாரும். டார்மெட்ரியா இல்ல தனி ரூமா? யாராவது சுவாமியை எத்தனை நேரம் தரிசிக்கலாம், அங்க ராமாயண பாராயணம் பண்ணலாமா, பாகவத பாராயணம் பண்ணலாமா கேட்கறதே கிடையாது. உப்புமா பண்ணாதீங்க சார், எனக்கு டைஜஸ்ட் ஆக மாட்டேன்றது. வேணா லேப்ஸி வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்பா பில்கிரிமேஜ் வரியா இல்ல பிக்னிக் வரியா? எல்லாம் பிக்னிக் வரா மாதிரி தான் யோசிக்கிறான். அந்த பிராமணர் அலறர். குந்தி தேவி கேட்கிறான், என்ன ஆச்சு, என்ன விஷயம்? இல்ல இந்த மாதிரி பகாசுரன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு சாப்பாடு கொண்டு போகணும். சாப்பாடு கொண்டு போறது பெரிய விஷயம் இல்லை, என் பிள்ளை சின்ன பையன், அவன் போனானா திரும்பி வரமாட்டானேன்னு பயந்துட்டு இருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க, என் பிள்ளை அனுப்புறேன் நான் குந்தி தேவி. என்னம்மா நீங்க எங்காத்துல அடைக்கலமா வந்திருக்கேன், உங்களை ஆகார வசதி கொடுத்து உங்களை ரட்சிக்க வேண்டியது என்னுடைய தர்மம். அப்படி இருக்கச்சா உங்க பிள்ளையை நீங்க பணைய வைக்கிறேன், நீங்க கவலையப்படாதீங்க, என் பிள்ளை சௌக்கியமா வருவான்னு பீமசேனனை கூப்பிட்டு நீ போயிட்டு வாடான்றான்.
பீமசேனன் வண்டி முழுக்க சாப்பாடு பகாசுரனுக்கு எடுத்து நாங்க போனோம். காட்டுல போனோடனே பகாசுரன் வரல, பீமனுக்கு பயங்கர பசி, அவன் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா பாண்டவர்கள் பிக்ஷைக்கு போனா டெய்லி பிக்ஷைக்கு போனா அது சின்னூடு கப்பரை எடுத்து போனா அது போறவே இல்லை அவனுக்கு. அது பாரத சம்பூன்னு ஒரு அற்புதமான கிரந்தம் இருக்கு. அந்த கிரந்தத்துல ரொம்ப அழகா வர்ணிப்பார். குந்தி தேவி பாண்டவர்களை வளர்த்தாலும் சின்ன குழந்தையா இருக்கச்சே, பாண்டவர்கள் 4 பேருக்கும் ஒரு பக்கம் பால் கொடுப்பா, பீமசேனனுக்கு மட்டும் இன்னொரு பக்கம் முழுக்க அவனுக்கு மட்டுமே பால் கொடுப்பா. ஏன்னா அவனுக்கு போறாது. அப்படி வளர்ந்தவன் பீமசேனன். தாய்ப்பாலு கூட 4 பேருக்கும் ஒரு பகுதி, பீமசேனனுக்கு மட்டும் ஒரு பகுதி. அவனுக்கு போய் பிக்ஷை எடுத்து வந்து பவதி பிக்ஷாந்தேகி போயிட்டு வந்து சாலை போடுதான், அவன் ஒன்றும் சரிப்பட்டு இல்லை. பகாசுர சாப்பாடு வந்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு உட்காந்தான், ஒரு கட்டு கட்டினான் அவன். பகாசுரன் வந்தா ஐயோ போ அப்படின்ட்டான். ஒரு ஜெலுசில் ஒரு ஈனோ ஏதாவது வேணாமா, அரை கிராம் அதிகமா சாப்பிட்டா உடனே கர்றோம் நம்ம அப்படி போறோம் இப்படி போறோம் இப்படி உட்கார்றோம். உபன்யாசத்துல கூட நம்மளால உட்கார முடியல. நல்லா சாப்பிட்டான் பீமசேனன், ஃபுல்லா சாப்பிட்டான், ஜம்முன்னு சாப்பிட்டு பகாசுரன் வந்தோடனே கும்மா குத்து குத்து WWF பீமசேனனுக்கும் பகாசுரனுக்கும் அவனை குத்து குத்து குத்தி கொன்னு அதே வண்டியில போட்டு ஏகசக்கரா நகரத்து வாசல்ல தொப்புன்னு அவனை கீழே போட்டு பீமசேனன் ஒண்ணுமே நடக்காத மாதிரி உள்ள போயிட்டான். பார்த்தா ஜனங்க வந்தா பகாசுரன் விழுந்து கிடக்கிறான். எல்லாருக்கும் சந்தோஷம். என்ன புதுசா நம்ம ஊருக்கு ஒரு பிராமணர் 5 பேர் வந்திருக்காளே, அதுல அவன் தான் போய் கொண்டுட்டு வந்திருக்கான்னு விஷயம் தெரிஞ்சு போச்சு. அங்கேயே வெற்றி விழா நடக்கிறது. வெற்றி விழா நடந்துட்டு இருக்கு. இது நடுவுல பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி கேட்டு துருபத ராஜா பெரும் துயரத்தில் ஆழ்கிறான். இது பேக்ரவுண்ட்ல பெரிய விஷயம். துருபத ராஜா பாஞ்சால ராஜா, அவனுக்கு பெரிய சோகம் ஏற்படுது. ஏன்னா அவனுக்கு ஒரு பெண் பிறந்திருக்கா, பாஞ்சாலின்னு பேரு. பாஞ்சால தேசத்துல பிறந்ததுனால பாஞ்சாலி, துருபதனுடைய பெண்ணாகையினாலே திரௌபதி, அற்புதமான கருப்பு நிறத்தில் பேரழகியாக அவள் ஜனித்ததினாலே அவளுக்கு கிருஷ்ணா என்பதாக பெயர். துரோணரை வெல்வதற்கு, துரோணரை கொல்வதற்காகவே ஒரு பிள்ளை தனக்கு பிறக்க வேண்டும் என்று தவம் இருந்து துருபதராஜன் ஒரு பிள்ளையை பெற்றான். அந்த பிள்ளையின் நடுவே பெண்ணும் பிறந்தாள். அந்த பெண்ணை அர்ஜுனனுக்குத்தான் மணமுடிக்க வேண்டும் என்று இவன் காத்துக் கொண்டிருக்க, பாண்டவர்கள் தீயில் கருகி மாண்டார்கள் என்னும் செய்தி கேட்டு பாஞ்சாலராஜன் ரொம்ப சோகம். அவனால் அந்த சோகத்தை தாங்க முடியல. அவன் அவ்வளவு வருத்தத்துல இருக்கான். அவனுடைய புரோகிதர்கள் சொன்னான், நீங்க கவலைப்படாதீங்கோ, பாண்டவர்கள் அவ்வளவு சுலபத்துல மற்றவர்களாலே கொல்லப்படத்தக்கவர்கள் அல்ல. துரியோதனாதிகள் எவ்வளவு சூழ்ச்சி பண்ணாலும் பாண்டவர்களுக்கு தெய்வானுகிரகம் இருக்கு. ஏன்னா அவர்கள் தெய்வத்தினுடைய அம்சத்தினால பிறந்தவர்கள். குந்தி தேவிக்கு துர்வாச மகர்ஷி உபதேசம் பண்ண மந்திர பலத்தினால தர்மபுத்திரன் பீமசேனன் அர்ஜுனன் பிறந்தா. அந்த மந்திரத்தை மாத்திரிக்கு அவ உபதேசம் பண்ணனால நகுலி சகதேவர்கள் அஸ்வினி தேவதையினுடைய அம்சமாக பிறந்திருக்கா. அவளுக்கு யாராலையும் ஆபத்து வந்துடாது. அப்படின்னா அவ எங்கேயோ தலைமறைவா இருக்கான்னு தெரியுது.
தலைமறைவா இருந்தா அவளை நாம கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்கலாம். அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி? ஒண்ணுமில்லை, திரௌபதிக்கு ஸ்வயம்வரம்னு அனௌன்ஸ் பண்ணுங்க. திரௌபதிக்கு ஸ்வயம்வரம்னு அனௌன்ஸ் பண்ணுங்க. அனௌன்ஸ் பண்ணா பாருங்க, உபன்யாசம்னு அனௌன்ஸ் பண்ணாதான் அவளுக்கு முதல்ல ஒரு தடவை அனுப்பணும், அப்புறம் அன்னைக்கு கார்த்தால ஒரு ரிமைண்டர் போஸ்ட் போடணும், மறுபடியும் 5 மணிக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி வரையோ இல்லையோ, கட்டாயம் வந்துரு, 4 நாளா வரவே இல்லையே அப்படின்னு கேட்கணும். அப்படியும் வரலாமான்னு அவ யோசிப்பா. ஸ்வயம்வரம்னா கட்டாயம் வந்துருவா. சுவாமி, இந்த கூகுள் அமேசான் அதெல்லாம் இருக்கும் இல்லையோ, அதெல்லாம் நாம என்ன கேட்டாலும் கொடுத்துடுறது, ரிப்ளை பண்ணிவிடுறது. நாம என்ன கேட்டாலும் ரிப்ளை பண்ணிடுறது. என் கையில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு பொண்ணு வேணும்னு பொண்ணாத்துக்காரர்களுக்கு நம்ம மெசேஜ் போட்டா மட்டும் ரிப்ளையே வராது. எந்த கூகுளாலையும் எந்த மெட்டாவினாலையும் எந்த சாட் ஜிபிடினாலையும் ஆன்சர் பண்ண முடியாத கொஸ்டின் தான். சுயம்பரம் நடக்கிறது. அந்த விஷயம் நானாதேசத்து அரசர்களுக்கு அறிவிக்கப்படும். ராஜாக்கள் தான் சுயம்பரத்துல வந்து கலந்துக்க முடியும். க்ஷத்திரியர்கள், உயர்ந்த க்ஷத்திரியர்கள் தான் கலந்துக்க முடியும். அது சாமானியப்பட்டதுல திரௌபதியை கல்யாணம் பண்ணிக்கிறது சாமானிய விஷயம் இல்லை. திரௌபதியை போல பேரழகி கிடையாது. சுவாமி VedantaDesika ஒரு அற்புதமான கேள்வி ஒண்ணு கேட்டார். நீங்க ஆழ்வார்கள் சரித்திரம் கேள்விப்பட்டிருக்கலாம். நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், இந்த மாதிரி பல ஆழ்வார்கள் உண்டு. இதுல சில ஆழ்வார்களுக்கு ஒரு பெருமை உண்டு. நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் முதலான ஆழ்வார்கள் தானான தன்மையை விட்டு தலைமகள் தன்மையில் பாடல்களை பாடுகிறார்கள். அவ எப்படி பாடல் பாடுவா அப்படின்னா, பகவான் இடத்துல பகவான்றவன் நாயகன், பெருமாள் நாயகன், காதலன். அந்த காதலனை குறித்து ஒரு காதலியானவள் தன்னுடைய ஏக்கத்தை வெளிப்படுத்துவதை போல இவர்கள் பாடுவார்கள். ஒரு கேள்வி வந்தது, ஏன் சுவாமி நம்மாழ்வார் புருஷன் தானே? ஆமா. திருமங்கை ஆழ்வார் புருஷன் தானே? புருஷன், ஆமா. அப்படி இருக்கச்சே ஒரு புருஷன் இன்னொரு புருஷனை பத்தி பாடும் பொழுது இங்க எப்படி சிங்காரம் வரும்? அது ஒரு சரிப்பட்டு வரலையே, அதுக்கு வேற பேராச்சே. ஒரு புருஷன் புருஷனை காதலிக்கிற மாதிரி தெரியலையே. மகாவிஷ்ணுவினிடத்துல கொண்ட பிரீத்தியினால காதல்னால இவர்கள் பாடல்களை எழுதினார்கள்னா அவர்கள் தங்களை மறந்து, பெண் தானான தன்மையை மறந்து தலைமகள் தன்மையை ஏறிட்டு கொண்டு பாடினது பொருந்தலையே. மகாபாரத உபன்யாசம் கேட்டிருக்கியா? மகாபாரதம் வாசிச்சிருக்கியா? வாசிச்சதில்லை இல்லையா? திரௌபதிய ஸ்வயம்வரத்திற்கு அலங்காரம் பண்றான். யாரு? ஸ்பா. பார்த்தீங்களா? இப்ப ஆத்துல இருக்கிற அம்மா மாய்கள் அத்தாபாடிகள்லாம் ஒருத்தர் கிட்ட போறதே தெரிகிறதோ இல்லையோ? திரௌபதிக்கு அலங்காரம், எந்த மேக்கப் அவளுக்கு செட் ஆகும்? ஏற்கனவே எண்ணெய் வடிகிற அசடு வடிகிற மூஞ்சில ஆயில் மேக்கப் வேற.
அந்த மாதிரி இப்பெல்லாம் ஒரு டெஸ்ட் உண்டு, எந்த மேக்கப் உனக்கு செட் ஆகும்னு டெஸ்ட் பண்றதுக்கு ஒண்ணு, அது தனி சம்பாவனை. அந்த மாதிரி ஸ்பா விளையாட்டுக்கு சொல்ல, பாஞ்சாலிய அலங்காரம் பண்றா. யாஸ்திரியா திருஷ்டவத்யா பும்பாவம் மனசா யயுஹு. அவள் அலங்காரம் பண்ணினா அந்த பாஞ்சாலியினுடைய அழகை பார்த்து பெண்கள், அவளுக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய பெண்கள் பாஞ்சாலியுடைய அழகை பார்த்து, நாங்கள்லாம் புருஷாலா பிறந்திருக்க கூடாதா, நாங்கள்லாம் புருஷாலா பிறந்திருக்க கூடாதா, இவ்வளவு அழகா இருக்காளே, ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நாம ட்ரை பண்ணிருக்கலாமேன்னு பாஞ்சாலியான திரௌபதியினுடைய அழகை பார்த்து பெண்கள் தங்களை புருஷர்களாக நினைத்தார்கள். பெண்கள் தங்களை புருஷர்களாக நினைத்தார்கள். ராமபிரானுடைய அழகு ரூபசம்ஹரணம் லக்ஷ்மீம் சௌகுமாரியம் சுவேஷதாம் ததுஷுர் விஸ்மிதாகாரா ராமஸ்ய வனவாசினா. ராமலக்ஷ்மணர்கள் சீதையோட சேர்ந்து தண்டகாரண்யத்துக்குள்ள போறான். மொபைல் கற்பக விருட்சம், கற்பகா மொபைல் இல்ல, தண்டகா தபோவன ஜங்கம பாரிஜாதா, நடமாடும் கற்பக விருட்சமாக அந்தந்த மகரிஷிகளை பார்ப்பதற்காக ராமபிரான் வரான். ரூபசம்ஹனனம் லக்ஷ்மீம் சௌகுமாரியம் சுவேஷதாம். ராமனும் சீதையும் அந்த மரவுரி உடுத்திக் கொண்டிருப்பது அவ்வளவு நளினமா இருக்கு. காளிதாசன் சொன்னான், கிமவிகி மதுரானா மண்டலம் நாகிருதி நாம்னார். சில பேர் அழகா இருப்பா, அவளுக்கு எதை பண்ணாலும் அழகா இருக்கும். சில பேர் அழகு பண்ணிப்பா, ஐயோ பாவம். விநாயகம் பிரகுர்வாணா ரச்சயாமாச. சம்ஸ்கிருதம் சொன்னா பழமொழி தெரியாது, பிள்ளையார் பிடிக்க அவ்வளவுதான் விஷயம். ரச்சயாமாச வானரம், அந்த மாதிரி ஆயிடும் சில பேருக்கு. பெருமாளும் ராமனும் சீதையும் அப்படி வரும் பொழுது அந்த அழகை பார்த்து மகரிஷிகள்லாம் ஆசைப்பட்டா, ஆச்சரியப்பட்டா. பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரன்னு சொன்னார் கம்பன். பேசினான், ஆடவர் பெண்மை அவாவும் தோழினாய். பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரிணம். ராமனுடைய அழகை பார்த்து தண்டகாரண்ய மகரிஷிகள்லாம் மோகத்தை அடைந்தார்கள். ராமனுடைய அழகு ஆடவர் பெண்மை அவாவும் தோழினார். அவன் ஆடவர் புருஷர்களே மோகித்து மொத்து மொத்து மயக்கம் போட்டு விடுறா. யாரை பார்த்து? ராமனுடைய அழகை பார்த்து. ஆகையால் தான் தண்டகாரண்ய மகரிஷிகள்லாம் ராமனிடத்துல பிரார்த்திச்சாலாம், இந்த அழகை நாங்கள் அனுபவிக்கணுமே. இந்த அவதாரத்துல அது சாத்தியம் இல்லை, அது not possible. அடுத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அந்த கிருஷ்ணாவதாரத்துல தண்டகாரண்ய மகரிஷிகள் நீங்கள் எல்லோரும் கோபிகளா வந்துட்டேன்னா என்னை திகட்ட திகட்ட அனுபவிக்கலாம்னு பகவான் வரம் கொடுத்தான் அவளுக்கு.
அதனால தண்டகாரண்ய மகரிஷிகள் தான் கோபிகளாக பிறந்தார்கள் என்று கர்க்கபாகவதமும் பிருகன் வாமன புராணத்திலையும் சொல்லப்படுகிறது. அப்ப ஆணை பார்த்தாலும் ஒரு ஆண் தான் பெண்மகனாக பாவித்துக் கொள்வது உண்டு. ஒரு பாஞ்சாலி, முதல்ல சொன்னது ஒரு பெண், சாதாரண பெண் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலியை பார்த்ததற்கே மற்ற பெண்கள்லாம் தங்களை புருஷனா நினைச்சுண்டா. புருஷோத்தமனான எம்பெருமானுடைய அழகை பார்த்து ஆழ்வார்கள் தங்களிடத்தில் பெண்மையை ஏறிட்டுக் கொள்வதில் என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்னு VedantaDesika கேட்டார். பாஞ்சாலி காத்திர சோபா ஹிருத ஹிருதய வது. பாஞ்சாலியினுடைய கவர்ச்சி அப்படி இருந்துதான். அழகா அவளை அலங்காரம் பண்ணி அவளுக்கு விசேஷமான சுயம்பரம் பண்ணினோம்னா சுயம்பரத்துல ராஜாக்கள்லாம் வருவா. அப்படி ராஜாக்கள்லாம் வந்தா அர்ஜுனனை தவிர்த்து மற்ற யாராலையும் இந்த சுயம்பரத்துல வெற்றி பெற முடியாது. மேட்ச் பிக்சிங், வேற வழி இல்லை. திருஷ்டத்யும்ன சொல்லிட்டான், நான் சிக்கலா பயங்கர காம்ப்ளிகேட்டடா ஒரு டெஸ்ட் வைக்க போறேன்ட்டான். அந்த வில்லு இருக்கு பாருங்க, அந்த வில்ல சல்யன் வரான் இந்த சுயம்பரத்துக்கு. சல்யன் வந்து வில்ல தூக்கினான், அது ரிவர்ஸ் ஸ்வீப்ல அடிச்சுது அவனை, மட்டையில மண்டையில அடி வாங்கி போய் விழுந்தான். வில்ல தூக்குறதுல கூட ஒரு பொசிஷன் இருக்கு, பேலன்ஸ் இருக்கு. அந்த வில்ல அவ்வளவு சட்டுன்னு எடுக்க முடியாது. அதுக்கு தவிர நீ கொண்டு வர வில்ல எடுக்க முடியாது. சில துப்பாக்கி எடுத்து கரெக்டா லோட் பண்ணி டொபுக்குன்னு சுட்டு அது பின்பக்கம் சுட்டி இவன் பொசுன்னு போடுவான். அந்த மாதிரிதான் சல்லியா வாங்கினான் உத. அதை எப்படி லோட் பண்ணணும்னு சல்லியனுக்கு தெரியல, அவ்வளவு டஃப். திருஷ்டத்யும்னன் அதுக்காகவே காத்துட்டு இருக்கான். அவ அப்பா கிட்ட சொன்னான், இந்த உபாயம் நன்னா இருக்கு, அவ கொடுக்குற ஐடியா சரியான ஐடியா, நாம சுயம்பரம் வைப்போம், பாண்டவர்கள் வராளான்னு பார்த்துருவோம். அப்ப பாண்டவர்கள் இருக்காளா இல்லையான்னு கன்ஃபார்ம் ஆயிடும். பாண்டவர்கள் உசுரோட இருந்தானா நிச்சயம் சுயம்பரத்துல அவ கலந்துக்காம இருக்க முடியாது. துருபதம் பயந்தான், ஏய் வேற யாராவது திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டா என்ன இருக்குன்னு, நீ வேற இவளை போய் யாராவது கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, என் தங்கையை பத்தி எனக்கு தான் தெரியும், அவளுக்கு அர்ஜுனன் தான் சரிப்பட்டு வரும், மற்றபடி அந்த விஷயத்துக்கு இவ சரிப்பட்டு வர மாட்டான், வேற யாரும் இவகிட்ட நெருங்க முடியாது. பாஞ்சாலியினுடைய தேஜஸ், அவ அக்னியில பிறந்தவள் சுவாமி, அதுக்காக சொல்ல வேடிக்கையா சொல்லல. பஞ்சாலியினுடைய அவதாரம், அவருடைய சுவாமி ராமானுஜர் பிரம்மசூத்திர வியாக்கியானம் எழுதும் பொழுது இந்த பாஞ்சாலியினுடைய ஆவிர்பாவத்தை திருஷ்டாந்தமா எடுக்கிறார், எக்ஸாம்பிளா எடுக்கிறார். See, always exceptions are there. இப்ப வியாசர் கேட்க போறார், துருபதன் சொல்ல போறான், என்னது ஒரு பெண்ணு 5 பேரை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இது என்னமோ யதார்த்தம் இல்லாமல் போயிடுத்து, இது கொஞ்சம் விவஸ்தை இல்லாமல் போயிடுத்தேன்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதிலை இப்ப சொல்றேன், ரகசியமா இருந்தாலும் ஒரே பதில் தான். ஒரு பெண் அக்னியிலிருந்து ஆவிர்பவிப்பது ஏற்கக்கூடியதா இல்லையா? அதை நாம ஏத்துட்டு இருக்கோமா இல்லையா? சாதாரணமா பிரசவிக்கிறதுனா ஒரு கர்ப்பவதி, ஒரு புருஷன் பெண், அவ 2 பேருக்கும் சேர்க்கை ஏற்படணும். அந்த சேர்க்கையினால் அந்த பெண்ணை கர்ப்பம் தரிக்கணும். அந்த கர்ப்பத்திற்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கர்ப்பத்திலிருந்து வந்த குழந்தை அது வளரணும், அது வளர்ந்து பெரிசாகணும். ஆனால் பாஞ்சாலி அக்னியிலிருந்து ஆகுதியிலிருந்து எழுந்த பொழுதே பருவ பெண்ணாகத்தானே எழுந்தா.
எப்படி ஒரு அக்னியிலிருந்து ஒரு பெண்ணால எழுந்துக்க முடியும்? அது எப்படி சாத்தியம்? அது எந்த அளவிற்கு சத்தியமோ அதே அளவிற்குத்தான் இந்த பெண் ஐவரை கணவனாக அடைவதும் இயலும். சொன்னது யாரு? வியாசர். தர்மத்தை யாரு சொல்லணும்? பெரியோர்கள் சொல்லணும். அவர்கள் நிர்ணயம் பண்ணிட்டாள்னு சொன்னா அதுக்கு மேல how Y அப்படின்றத கேள்வி நமக்கு தேவையில்லை. அந்த கேள்வியை யாரோ கேட்கிறா, யாரோ கேட்டு போட்டோம் சுவாமி, நாம ஏன் அதை அக்னாலஜி பண்ணணும்? அவசியம் இல்லை. I am very keen, I am very clear. As per the statement of Vyasa, there is no dharma lopam of Draupadi's marriage. Matter over. முடிஞ்சு போச்சு. நான் பண்ணலாமா? நீ பண்ணா தப்பு. யார் சொன்னா? அதே வியாசர் சொல்லிருக்கார், விட்டுடு, அதுக்கு மேல பேசாத. திரௌபதியினுடைய பிறப்பின் ரகசியத்தை நாம் ஒப்புக்கொண்டோமேயானால் அப்பொழுது அவளுடைய திருமணத்தின் ரகசியத்தையும் ஒப்புக்கொண்டுதான் ஆகணும். இல்லைன்னா திரௌபதி பிறக்கவே இல்லை சொல்லிட்டு போ, அப்புறம் பிரச்சனையே இல்லை. இங்க பாருங்க, கேள்வி கேட்கிறான்றதுக்கோசரமே எல்லாருக்கும் நாம கண்டினியூஸா பதில் சொல்லணுன்ற நெசசிட்டியே கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. கேள்வி கேட்கிறவாளுடைய மனோநிலை விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கா, இல்ல நாம தெரிஞ்சுட்டு இருக்கோமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இருக்கா? இதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அந்த சர்க்காசம் தெரிஞ்சிடும். அவ நம்மளை கொஸ்டின் பண்ண சேவை, இன்ட்ராகேட் பண்ண சேவை. என்ன மாதிரி இருக்கிறவா கிட்ட கேள்வி கேட்டான்னா ஒரே வார்த்தை, அவ்வளோ விஷயம் தான் தெரியாது, ஏதோ 2 பேஜ் புஸ்தகத்தை படிச்சுட்டு நொற்று பண்ணி வந்து உபன்யாசம் பண்றேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும், என்னை விட்டுடுங்கோட்டு நான் போயிட்டே இருப்பேன். அவ ஆஹா ஏபி என்னை கேட்டேன், அவரே தோத்துட்டேன்னு ஒத்துட்டார், தாராளமாக போஸ்டர் அடிச்சு ஓட்டட்டுமே மவுண்ட் ரோட்ல, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா நம்ம எனர்ஜியும் நம்ம ஞானத்தையும் எங்க நாம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுமோ அங்கதான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அன்னெசரியா பைத்தியத்துக்கெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நாம டிஸ்சார்ஜ் ஆகிடக்கூடாது. எப்பொழுதும் நமக்கு எனர்ஜி இருக்கணும். ஆத்தியாத்மிகமான சிந்தனை நம்ம பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்கா, எங்க ஆச்சாரியார் சொல்லி வச்சிருக்கா, our elders are not fools, I believe on them. எனக்கு போறோம், இன்னி வரை சௌக்கியமா இருக்கேன், ஆச்சாரியாருடைய கிருப்பை பூர்ணமா இருக்கு, அந்த கிருப்பையை அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு மேல வேற என்ன வேணும் எனக்கு? உன்னை கன்வின்ஸ் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. கேட்டா கேட்டுட்டு போ. எனவே பாஞ்சாலிக்கு சுயம்பரம்னு ஏற்பாடு நடந்ததுன்னா நிச்சயமா பாண்டவர்கள் அங்க வந்து கலந்துப்பான்னு இந்த ஏற்பாடு நடக்கிறது. இதை அந்த ஏகசக்கர நகரத்துல பாண்டவர்கள் தங்கியிருக்கக்கூடிய வீட்டிற்கு மற்றொரு அதிதியான ஒரு பிராமணர் வந்து அவர்களிடத்தில் இதை தெரிவிக்கிறார். என்ன சுவாமி விஷயம்? திரௌபதிக்கு சுயம்பரமா? திரௌபதிக்கா என்ன சுயம்பரம்? தர்மபுத்திரன் கேட்கிறான், அர்ஜுனன் கேட்கிறான், திரௌபதிக்கா சுயம்பரம்? ஆமா, இந்த துருபதன் இருக்கானோ இல்லையோ, துரோணரை பழி வாங்கறதுக்காகவே யாகம் பண்ணி ஒரு பிள்ளையும் பெண்ணையும் பெற்றானே, அந்த திரௌபதிக்கு சுயம்பரம் வச்சிருக்கா. ஒரு ரகசியம் சொல்றேன் கேளு. பாண்டவாள் போயிட்டான்றது பாஞ்சாலனால நம்ப முடியல, அவளை வரவழைக்கிறதுக்கு தான் இந்த ஐடியா பண்றான்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றா பாருங்கோ. அது பார்த்தா ஃபார்வர்டட் மெனி டைம்ஸ் இருக்கும் அதுல.
அதுவே சொல்லுவோம், படுத்தாதீங்கடா, எத்தனை பேரா ஒரே மெசேஜை மாத்தி மாத்தி சுத்த வைப்பீங்க. அப்ப பாண்டவர்கள் கேட்டா, அது என்ன துரோணரை பழி வாங்குறதுன்னு ஒரு கதை. அங்க ஒரு விசேஷம் என்ன, பாண்டவர்களுக்கு கல்யாணம் நடக்க போறது. அந்த கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு குருவினுடைய கிருபை வேணும். இப்ப ஆச்சாரியரை விட்டுட்டு அவ தனியா வந்திருக்கா, எங்கேயோ ஒரு இடத்துல ஏகாந்தமா இருந்துட்டு இருக்கா, கல்யாணம் பண்ணிக்க போறா. அதனால எப்படி சீதா கல்யாணத்திற்கு முன்பாக விஸ்வாமித்திரருடைய சரித்திரத்தை சொல்லி ராமனுக்கு ஆச்சாரிய கிருபையுடன் அந்த திருக்கல்யாணம், வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு ஆச்சாரியனுடைய சரித்திரம் சொல்லி அந்த கல்யாணம் சோபனமாக நடைபெற்றதோ, அதுபோல இங்க பாண்டவர்களின் குருவான துரோணாச்சாரியருடைய சரித்திரத்தை அந்த பிராமணர் பாண்டவர்களுக்கு சொல்லுகிறார். அதன் பிறகு பாண்டவர்கள் விசேஷமாக அந்த திரௌபதி சுயம்வரத்திற்கு செல்லுகிறார்கள். துரோணரை துருபதன் ஏன் பழிவாங்க வேண்டும்? உண்மையிலேயே திருஷ்டத்யும்னன் துரோணரை பழிவாங்குவதற்கு பிறந்தவன் என்றால் அந்த திருஷ்டத்யும்னனுக்கு துரோணர் வித்யாபியாசம் செய்விப்பாரா? அதனால்தான் துரியோதனன் சொன்னான், பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமு வியூடாம் துருபத புத்திரேண தவ சிஷ்யேன தீமதா. உம்ம பிரிய சிஷ்யன் இருக்கானே திருஷ்டத்யும்னன், அவனாலே உமக்கு எதிராக அணிவகுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சைன்யத்தை பாருன்னா துரியோதனன். அப்படி சொன்னானா திருஷ்டத்யும்னன் குரு துரோகம் பண்றான் தான் அர்த்தம் வருது. அப்படி தன்னை கொல்லக்கூடிய திருஷ்டத்யும்னனுக்கு துரோணர் எப்படி வித்யாபியாசம் சொல்லி வைத்தார்? பாண்டவர்கள் இப்பொழுது பிராமண வேஷத்தில் இருக்கிறார்கள் என்றால் க்ஷத்திரியர்களுக்காக நடைபெறக்கூடியதான சுயம்பரத்தில் அவர்களால் எப்படி கலந்து கொள்ள முடியும்? Bharatha Rahasyangal நாளை தொடரும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நம. ஸ்ரீகிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீரவந்தம் வத்சாபிசாரம் ரிஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்ய சிம்மம் பிரணமாமி நித்யம். சிவரே வாத்ஸ்ய கிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நம. அஸ்மத்குருப்யோ நம.